நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் எப்போ இருந்து இன்கம் வர ஆரம்பிக்கும், எப்போ இருந்து பணம் வர ஆரம்பிக்கும்? சில நபர்களுக்கு உடனே ஜாயின் பண்ண அந்த வீக்கோ இல்லை அந்த மந்த்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும் இன்கம். சில நபர்களுக்கு சிக்ஸ் மந்த் ஒன் இயர் ஆகலாம். எப்படி உடனே இன்கம் வாங்குறாங்க அதை நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய கஸ்டமர்ஸ், தான் பார்த்த கஸ்டமர்ஸ் என்னெல்லாம் டவுட் சொல்கிறாங்க அல்லது என்னெல்லாம் அவங்களுக்கு கேள்வி இருக்குது, என்னென்ன விஷயங்களுக்கு அவங்களுக்கு கிளியர் ஆக வேண்டியது இருக்குது அப்படின்றத உண்டான responsibility, பொறுப்பை எடுத்துக்கிறாங்க. பொறுப்பை அவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய கஸ்டமர் எத்தனை பேர் நம்ம பார்த்துருக்கோம், அவங்க என்னென்ன ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க, அது ப்ராடக்டாகவும் இருக்கலாம் அல்லது வந்து காயின்ஸாகவும் இருக்கலாம். காயின்ஸில் வந்து நிறையா டவுட்ஸ் இருக்கும். இது வந்து நம்ம இந்த இந்த இது எப்படி இன்கம் வருது, அது எப்படி இன்கம் வருது அப்படின்றதுக்கு உண்டானதெல்லாம் இருக்கும். அப்போ கஸ்டமர் யார், அந்த கஸ்டமருக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம சை நம்ம சைட்லேருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது இருக்குது, அவங்களுடைய டவுட் என்ன, அவங்க எதெல்லாம் கிளியர் ஆக வேண்டியது இருக்குது, எந்த ப்ராடக்ட் எந்த எந்த மாதிரியான யூஸபிள் எப்படி யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறதுக்கு அவங்க பொறுப்பு எடுத்துக்கிட்டு அதை சரியாக யூஸ் பண்ணவங்க, அந்த கஸ்டமரை கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்க அந்த வீக்லேயோ அந்த மந்த்லேருந்தோ அவங்களுக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நான் பார்க்குறேன். சில நபர்கள் யாரையாவது அப்ளைன் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அல்லது லீடரை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அந்த லீடர் பார்த்துக்குவார் அப்படின்னு விட்டுறவங்க மேபி அந்த பொறுப்பை எடுத்துக்காதவங்களுக்கு இன்கம் லேட் ஆகுது அல்லது இன்கம் வராமல் அப்படியே நிற்கிது அப்படின்றத நான் பார்க்குறேன். யார் பொறுப்பு எடுத்துக்கிறாங்களோ, யார் தன் கீழே வந்த டீம், இது என்னை நம்பி வந்த ஒரு டீம், இந்த டீமுடைய இன்கமுக்கு எந்த எதை நினை எதை நினச்சி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தாங்களோ, எதை நினச்சி என் கூட வந்தாங்களோ அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது நான் தான் அப்படின்னு யார் பொறுப்பு எடுத்துக்கிறாங்களோ, யார் responsibility எடுத்துக்கிறாங்களோ அந்த நபர்களுக்கு இன்கம் அந்த மாதம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, அந்த மந்த்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நான் கவனிச்சிருக்கேன். நிறைய டீமில் உள்ளவங்க நிறைய நபர்களை பார்க்கும்போது இந்த விஷயங்கள் நடக்குது. ஸோ என்னைக்கு responsibility நம்ம எடுத்துக்கிறோமோ, இது என்னுடைய டீம், இது என்னை வந் நம்பி வந்த கஸ்டமர்ஸ், அந்த டீம் நபர்கள், இவங்க எல்லாத்தையும் நான் தான் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணணும். அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும், எந்தெந்த விஷயங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது இருக்குது, என்னென்ன விஷயங்களை அவங்களுக்கு வந்து புரிய வைக்க வேண்டியது இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாமே நான் தான் பொறுப்பாக இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு யார் எடுத்துக்கிறாங்களோ, அந்த பொறுப்பை யார் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படின்றத நான் கவனிச்சிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரியான நபர்களுக்கு தான் உடனே ஸ்டார்ட் ஆகுது. சில நபர்கள் வந்து எல்லாமே வந்து இந்த கவுண்டமணி படத்தில் வர சொல்கிற மாதிரி எல்லாமே மேலே இருக்கவங்க பார்த்துக்குவாங்க, மேலே இருக்கவங்க பார்த்துக்குவான் அப்படின்ற மாதிரி எல்லாமே லீடர் பார்த்துக்குவாரு, எல்லாமே வந்து எனக்கு என்ன இருக்கு, எல்லாமே வந்து அவர் பார்த்துக்குவார், அவர்கிட்ட போய் உட்கார வச்சா போதும், அவர் பார்த்துக்குவார். அந்த மாதிரியான நபர்களும் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து என்ன நடக்கும்ன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ என்னைக்கு responsibility யார் எடுத்துக்கிறாங்களோ, தன்னுடைய டீமுக்கு responsibility எடுத்து யார் ஒர்க் பண்ணுறாங்களோ, தன்னுடைய கஸ்டமருக்கு யார் responsibility எடுத்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகுது. பொறுப்பை எடுத்துக்கிறதும் பொறுப்பை கொடுக்குறதும். சில நபர்கள் பொறுப்பை கொடுக்க மாட்டாங்க, அவங்களுடைய டீமுக்கு வந்து பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க.
நான் பார்த்த வரைக்கும் ஒரு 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 சாதாரண ஒரு புக் ரீடிங்கை கூட வந்து அந்த லீடர் தான் எடுப்பார். அவங்களுக்கு கீழே இருக்கிற டீமுக்கு அந்த புக் ரீடிங்கை கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு அது பயம், ஏதாவது ஆயிடுச்சுன்னா. ஆமாம், எஸ், தவறுகள் நடக்க தான் செய்யும். அந்த தவறுகள் நடக்க வச்சாதான் அவங்க லீடராக மாறுவாங்க அப்படின்றதுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கும்போது தான் அந்த டீமும் வளரும், அந்த லீடரும் வளருவார். இப்போ என் பொறுப்பை எடுத்துக்கும் போதும் பொறுப்பை கொடுக்கும்போது தான் இன்கம் வளரும் செய்து இன்கம் தொடர்ந்து வருது, இன்கம் வர ஆரம்பிக்குது. இப்போ என்னைக்கு இந்த பொறுப்பை எடுத்துக்கிறோமோ, எப்போ பொறுப்பை கொடுக்கணும், எந்த லீடர்கிட்ட எந்த டீமில் இருக்கிறவங்களுக்கு இந்த பொறுப்பை கொடுத்தா அவங்க சரியாக பண்ணுவாங்க, இதை சரியாக அவங்க வந்து responsibility எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னா அந்த responsibility நம்ம என்னைக்கு கொடுக்குறோமோ, என்னைக்கு responsibility எடுத்துக்கிறோமோ, எப்போ யார்கிட்ட எங்கே இருந்து எடுத்துக்கணுமோ எடுத்துக்கிட்டு எப்போ கொடுக்கணுமோ கொடுக்குறவங்களுக்கு தான் இன்கம் ஸ்டார்ட் ஆகும், இன்கம் வளரும், இன்கம் அபரிவிதமாக போகும் அப்படின்றத நான் பார்க்குறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்திருக்கு. இப்போ responsibility அப்படின்றது இப்போ ஒரு சாதாரணமாக வந்து ஒரு காலேஜ்லேயோ காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வர்றவங்க ஒரு வேலைக்கு போய் அந்த வேலை எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகி எப்போ அந்த வேலையை நான் பார்க்கணும், எனக்கு இந்த பொறுப்பு வந்துருச்சு அப்படின்னு அந்த வேலையை சரியாக செஞ்சு முடிக்கிறாங்களோ அங்கேருந்து அவங்களுக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? சேம் அதே மாதிரியான விஷயம் தான். எப்போ குடும்பத்துடைய பாரத்தை தான் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பொறுப்பு வந்துருது இல்லையா? அந்த பொறுப்பை எடுத்த உடனே அவங்க இன்கம் இவ்வளோ எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அந்த இன்கம்காக அவங்க என்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலையை பார்ப்பாங்க. இதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். எப்போ யார் பொறுப்பை எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகும். எப்போ இருந்து வேணாலும் ஸ்டார்ட் ஆகும். அது உடனே ஸ்டார்ட் ஆகலாம், சிக்ஸ் மந்த் கழிச்சு ஸ்டார்ட் ஆகலாம், அல்லது ஒன் இயர்க்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகலாம். எப்போ அந்த பொறுப்பை எடுத்துக்கிறாங்களோ அப்புறம் தான் அது ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத நான் பார்த்துருக்கேன், அதை நான் பார்க்குறேன். என்ன நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் பொறுப்பை எடுத்துக்கிறவங்களுக்கும் பொறுப்பை கொடுக்குறவங்களுக்கு தான் இன்கம் ஸ்டார்ட் ஆகாது, வளரவும் செய்யுது.